இப்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் ஜாதகம், அவர் வாழ்க்கை வரலாறு எல்லாருக்குமே தெரியும். சரி, அவர் ஜாதகத்தில் எப்படி இவ்வளவு பெரிய கோட்டீஸ்வரனா செல்வந்தனா வந்தார் அப்படின்னா, அவருடைய ஜாதகத்தில் லக்னம் சிம்ம லக்னம். நான் இங்கே இங்கே போட்டிருக்கிறேன் ரெண்டு அஞ்சு ஒம்பது பதினொன்று தான் முக்கியமானது பண விஷயத்துக்கு. ஆமாம், ஒரு ஜாதகத்தில் பெரிய பணக்காரனா கோட்டீஸ்வரனா இருப்பாங்களா இல்லை நம்மளே வருவோமா தெரிஞ்சுக்கணுன்னா இந்த பிளானட்டுங்களை பற்றி தான் பார்க்கணும். இந்த பாகத்தை பற்றி தான் நம்ம பார்க்கணும். ரெண்டாம் பாகம் அஞ்சு ஒம்பது பதினொன்று அதை பற்றி தான் பார்க்கணும். இதில் என்னென்னா வெறும் குரு சுக்கிரன் புதன் அவ்வளோதான். மற்ற கிரகம் நான் எதுவும் போடலை. காரணம், நம்ம தேட வேண்டியது நம்ம சொல்ல வேண்டியது பணத்தை பற்றி, இதுதான் முக்கியம். எப்படின்னா ரெண்டு ரெண்டு அஞ்சு பதினொன்று ஒம்பது அவ்வளோதான். இதை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். பார்க்குறப்போ இந்த லக்னத்துக்கு ரெண்டு கூடியவன் முக்கியமாக தனாதிபதி, இவனே லாபாதிபதி. பதினொன்று ரெண்டு பதினொன்று புதன் எங்கே உக்காந்தான்? லக்னத்துக்கு அஞ்சில் போய் அருமையாக உட்காந்துட்டான். அஞ்சாவது இடம் முக்கியமானது, லட்சுமி கடாட்சமான இடம் அது. உட்காந்தானா ஓகே சரி. அதே நேரத்தில்